வணக்கம் நேயர்களே, இன்று அபிராமி அந்தாதியின் 42 மற்றும் 43ஆம் பாடல்களும் அதன் விளக்கமும் காண்போம். அந்தாதி 42. இடம் கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இளகி முத்து வடம்கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடம்கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி நல்லரவின் படம் கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிபுரையே. விளக்கம்: ஞானப்பாலை அடியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தாயே, எமது இறைவனாம் சிவபெருமானின் நெஞ்சத்தை கொள்ளை கொண்ட நாயகி, உயிர்களுக்கு நன்மை செய்யும் கொள்கை கொண்ட தாயே, இனிமையான சொற்களை பேசக்கூடிய தாயே, உனது திருவடிகளில் வேதமாகிய சிலம்புகளை அணிந்த தாயே, உன்னை வணங்குகிறேன். இவ்வந்தாதியை கூறிவர உலகம் வசப்படும். அந்தாதி 43. பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியல் தீமை நெஞ்சில் பரிபுர வஞ்சரை அஞ்சகக் குனி பொறுப்பு சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே. விளக்கம்: சிலம்பணிந்த அழகிய பாதங்களையுடைய அபிராமி அன்னையே, பாசத்தையும் அங்குசத்தையும் ஏந்தியவளே, பஞ்சபாணங்களையும் உடைய அன்னையே, இனிமையான சொல்லை உடைய திரிபுர சுந்தரியே, சிவந்த சிந்துரமேனியுடையவளே, கொடிய மனத்தையுடைய முப்புறமாண்ட அசுரரை அஞ்சி நடுங்கும்படி முப்புறம் எரித்த சிவபெருமானின் இடபாகம் அமர்ந்த அன்னையே, உன்னை வணங்குகிறேன். இவ்வந்தாதியை கூறிவர தீமைகள் ஒழியும்.